ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்ட் ட்ராக்டர் ஒன்று சிலுக்கு வந்துருக்கு அதை பற்றின டீடெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம கீழே இருக்கிற ரெட் கார்டு சப்ஸ்கிரைப் பட்டனை க்ளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை க்ளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவு உங்கள் ஃபோனுக்கு உடனுக்கு கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற ட்ராக்டர் நேம் பார்த்திங்கன்னா மாசே ஃபர்கியூஷன் எம்எஃப் பத்து முப்பத்தி அஞ்சு டிஐ இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மாடலு இந்த டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா இது வந்து செகண்ட் ஓனர் வண்டி இந்த டிராக்டரோட ஹச்்பி பவர் வந்து ஐம்பத்தாறு ஹெச்பி பவர் கொண்டுள்ள டிராக்டரு இந்த டிராக்டரோட ஸ்டேரிங் வந்து நார்மல் ஸ்டேரிங் நார்மல் பிரேக்கு சிங்கிள் கிளச் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக உள்ளது இந்த டிராக்டர் வந்து ஃபுல் ஃபிட்டிங்கோடு தான் சேலுக்கு தராங்க டாப்பு பெட்டி எல்லாமே அவைலபிளாக உள்ளது இது எவ்வளோ மணி நேரம் ஓடிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஆறாயிரம் மணி நேரம் மட்டுமே ரன் ஆயிருக்கு இந்த டிராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஐம்பது டு அறுபது சதவீதம் வந்து நல்ல கண்டிஷனில் வந்து ரன் ஆயிருக்கு இந்த ட்ராக்ட்ரு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கேன் மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி கேட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ரொட்டேவேட்டர் எல்லாம் சேர்க்கிறந்தா நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்